Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமான தேவச்சனமே, எல்லாருமே என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது நிறைய பேர் என்னோடு கூட கடவுள் பேச மாட்டாரு, என்னோடு கூட கடவுள் பேசுற அளவுக்கு எனக்குள்ள தகுதி இல்லை, நான் ஒரு பாவியா இருக்கேன், எனக்குள்ள கெட்ட பழக்கங்கள் இருக்கிறது, ஆகினால அவர் என்னோட பேச மாட்டார் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், கடவுள் என்பவர் அவர் பரிசுத்தம் உள்ளவராயிருக்கிறாரு. அவர் பரிசுத்தவான்களோடு மாத்திரம்தான் பேசுவாரு. சர்ச்சில் இருக்கிற பாதிரியாரோடு மாத்திரம்தான் பேசுவாரு. ஒரு பாஸ்டரோட மாத்திரம்தான் பேசுவாரு. ஊழியக்காரர்களோட மாத்திரம்தான் பேசுவாரு. கை வைத்து ஜெபிக்கிறார்கள் அல்லவா, அவர்களோட மாத்திரம்தான் பேசுவாரு. இந்த மாதிரி பைபிள் படிக்கிறவர்களோட மாத்திரம்தான் பேசுவாரு. எங்களோட எல்லாம் அவரு பேச மாட்டார் என்று சொல்லி நிறைய பேர் ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள இருக்கிறீங்க. பிரியமான தேவச்சனமே, அப்படி அல்ல. மெய் என்னவென்று பார்க்கும் பொழுது அவர் எல்லாரோடும் கூட பேசத்தக்கவராக இருக்கிறபடினாலதான் அவர் கடவுளா இருக்கிறார். அவர் நீதிமான்களுக்காக வரல, அவர் பாவிகளுக்காக வந்திருக்கிறார். நீதிமான்களுக்காக மாத்திரமல்ல, பாவிகளுக்காக அவர் வந்திருக்கிறதை நாம் வேதத்துல பார்க்க முடியும். பாருங்க பிரியமான தேவச்சனமே, ஒரு காலகட்டத்துல அவர் ஆசிரியர்களோட பேசிட்டு இருந்தார். சொப்னத்துல பேசுவாரு, அவர் தரிசனத்துல பேசுவாரு, அடையாளங்கள் மூலமாக எல்லாம் பேசுவாரு. ஆனா எப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து அவரை சிலுவையில ஒப்பு கொடுத்து அவர் ரத்தம் சிந்தி அவர் மரித்தாரோ, அவர் உயிர் தெழுந்தாரோ, அதுக்கப்புறம் பிரியமான தேவச்சனமே அவர் எல்லாரோடும் கூட பேசுகிறவராயிருக்கிறார். இதுக்கு காரணம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் எல்லாரையும் நேசிக்கிறார். அவர் எல்லாரையும் நேசிக்கிறார் என்பதற்கு அடையாளமே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். கடவுள் என்பவர் எல்லாரோட கூட பழகக்கூடியவர், எல்லாரோட கூட பேசத்தக்கவர் என்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அவர் எத்தனையோ அடையாளங்கள் காட்டியிருக்கிறார் தெரியுமா? ஒரு விபச்சார ஸ்திரியோடு கூட பேச இருக்கிறாரு. அவர் ஆயக்காரனாகிய சகேயு வீட்டுல அவர் போயிருக்கிறாரு. அவர் பாவிகளோடு கூட சஞ்சரித்திருக்கிறார், பாவிகளோடு போஜனம் பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் எதுக்காக தெரியுமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டினாரு? கடவுள் என்பவர் எல்லாரோடு கூட பேசுகிறவர், எல்லாரையும் நேசிக்கிறவர். ஆகினால நான் பாவியா இருக்கேன், நான் கெட்ட பழக்கத்துல இருக்கிறேன், என்னோட பேச மாட்டாரு, என்னோட பழக மாட்டார் என்று நீங்க நினைக்காதீர்கள். நீங்க எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாரையுமே கடவுளோடு கூட ஒப்புரவாக்கி இருக்கிறார். பிரியமான தேவச்சனமே, எப்படி தெரியுமா? கொலோசெயர் 1:21 வசனத்துல நான் வாசிக்கும் பொழுது, முன்னே அந்நியராயும் துர்க்கிரைகளினால் மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாத கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய மாம்சத்திலே அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கி இருக்கிறார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எதற்காக தெரியுமா மரித்தாரு? அவர் மரித்த முக்கியமான நோக்கமே உங்களையும் என்னையும் கடவுளோடு கூட அவர் இணைப்பதற்காக, ஒப்புரவாக்குவதற்காக தான் அவர் மரித்தார். ஆகினால குறிப்பிட்ட ஜனங்களோடு தான் அவர் பேசுவார், பழகுவார் என்றால் அது தவறு. அவர் எல்லாரோடு கூட சராசரிய மனிதனோடு எல்லாரோடு கூட பேசக்கூடியவராயிருக்கிறார் என்பதற்காக தான் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்திற்கு வந்து மரித்தார். ஆகினால இயேசுவை விசுவாசிப்போம், அவரோடு கூட நாம் ஐக்கியமா இருப்போம். அதற்காக தான் அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அவரோடு கூட நாம் ஐக்கியமா இருக்கும் பொழுது பிரியமான தேவஜனமே, கடவுளாகிய அவர் எல்லாரோடு கூட அவர் பேசி நம்மை அவர் ஆசீர்வதித்து அவர் வழி நடத்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.